ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா Saturday morning. Saturday morning as usual நாங்கள் வந்து வெளியில் போவோம். அது பார்த்திங்கன்னா அன்னைக்கு கிறிஸ்மஸ் சீசனால் நாங்கள் ஷாப்பிங் அரேனா போயிருந்தோம். அது செங்காலன்ற இடத்துல இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்பெஷலாக அவ்வளோ ஜெகஜோதியாக லைட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. பட் எவ்ரி இயர் வந்து இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க, ஒன்றும் வித்தியாசம் இல்லை. பட் ஒவ்வொரு வருஷமும் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். முதல் நாள் வந்து பிளாக் ஃப்ரைடே இருந்தது. அடுத்த நாள் போயிருந்தோம். ரொம்ப கொஞ்சம் சீப்பாக தான் இருந்தது ப்ரைஸ். எங்களுக்கும் சில சில சாமான் வாங்க வேண்டியதாக இருந்தனால அன்னைக்கு போயிருந்தோம்.
நல்லா இருக்கு.
இன்னைக்கு நிறைய டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க இங்கே. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மான் ஒன்று அசையுது, ரியலாக நிற்கிற மாதிரி இருக்குது மான். பார்த்தீங்கன்னா வேணா ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்து காட்டுறேன். இது வின்டர் டைம்ல என்னென்ன ஃபேமஸோ அதெல்லாம் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆமா
பாருங்க, இக்லூ. அப்போ இக்லூ இங்கே இல்லை. இக்லூ வந்து வேணா போடுவோம். பெங்குயின் எல்லாமே இப்போ முத இப்படி இல்லை, சும்மா நிற்கும். இப்போ எல்லாம் அசைகிற மாதிரி வந்திருக்குது. ஆமா, முத இப்படி இருக்காது. ஒரு ஃபுல் ரவுண்ட் அடிச்சாச்சு.
லிஃப்டில் இருந்து போகும்போது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஃபுல் டெக்கரேஷனுமே எங்களுக்கு தெரியும். அன்றைக்கின்னு பார்த்து நல்லா க்ரௌடும் இருந்துச்சு பாருங்கள். சனிக்கிழமை ஈவினிங் வந்து பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் ஈவினிங் வந்து டின்னருக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் Indoor grill மாதிரி பண்ணி சாப்பிட்டோம். இது வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானதை வந்து grill பண்ணி சாப்பிட்ற மாதிரி டேபிளுக்கு நடுவில் இந்த grill மெஷினை வச்சுருவோம். ஸோ இது வந்து கரண்ட்டில் தான் வேலை செய்யும். அதனால குயிக் சின்ன சின்ன சிக்கன் மாதிரி, ஹனி சிக்கன் மாதிரி வாங்கியிருந்தோம். அப்புறம் வந்து பீட்சாஸ், அப்புறம் வந்து சாசேஜஸ், அப்புறம் கொஞ்சம் பான், அதாவது ஆலிவ் ஆயிலில் வந்து கொஞ்சம் பூசின பான், அப்புறம் வந்து கொஞ்சமாக சலாமின்றது, அதாவது ட்ரை மீட் தான். அதை வந்து சின்ன சின்ன ஸ்லைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அது அதாவது பப்ரிக்கா போட்ட சலாமி. ஸோ அது எல்லாத்தையும் வந்து grill பண்ணி சாப்பிட்டோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்துச்சு.
கோழியோட வைக்கலாம் எல்லாரும் போட்டு.
அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஈவினிங்லேருந்து இந்த vlog start பண்ணுது. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடலை வடை சுட்டேன். ஏற்கனவே மாவு வச்சுருந்தேன், அந்த மாவுலேருந்து வடை சுட்டு அப்புறம் வந்து டீயும் குடிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வாங்கின கடலை. இப்போ வந்து கிறிஸ்மஸ் சீசனால் கடலை நிறைய வரும், நிலக்கடலை. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் பெரிய பேக்கெட்டாக ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தார். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. ஸ்நாக்கெல்லாம் சாப்பிட்டு என்னோடய தையல் நான் ஏற்கனவே லைனிங் மெட்டீரியல் வெட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் மெட்டீரியல் வெட்டுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து குயிக் வீடியோ தான் வரும். ஏன்னா வந்து இது vlogனால வந்து உங்களுக்கு டெய்லரிங் வீடியோ வந்து ஆட் பண்ண முடியாது. ஸோ குயிக்காக நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி இந்த vlogல ஷேர் பண்ணுறேன்.
கொஞ்சமாக துணி மிஞ்சிருக்கு. இதில் வந்து ஸ்லீவ்ஸ் வெட்ட இல்லாது. ஸோ அதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான துணி தான் எடுக்க போகிறேன். நான் வந்து பிகினர்னால வந்து கொஞ்சம் துணி வேஸ்டேஜ் பண்ணாமல் கட் பண்ண பழகணும். ஸோ இவ்வளவும் கட் பண்ணிட்டேன். லைனிங் அண்டு லைனிங்கும் மெயின் மெட்டீரியலும் கட் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ வந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு வந்து லாங்காக போட மாட்டேன், டீட்டெயிலாக போட மாட்டேன். லைக் குயிக்காக போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அப்புறம் வந்து உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு போரிங் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து ஸ்லோவாக வீடியோஸ் எதுவும் வேணும்னு சொன்னால் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அண்ட் நான் எதுவும் அதில் பிழை விட்டேன்னா நீங்கள் கட்டாயம் எனக்கு சொல்லலாம். அண்ட் ஸ்லோவாக வேணும்னா நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள், நான் வந்து ஸ்லோவாக வந்து போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பேக் தான் தைக்கணும். அதனால பேக்கை வந்து நாங்கள் லைனிங் துணி அண்ட் மெயின் துணியோட வந்து அட்டாச் பண்ணிடுவோம். ஸோ ஃபுல்லாக பின் பண்ணிவிட்டேன். இதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் சென்டிமீட்டர் அளவு வச்சுருக்கிறேன், இதுக்கு மேலேயே வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ரெண்டு ப்ளவுஸோட ரெண்டு பக்கமும் டாட் போட்டாச்சு. பாருங்கள், உள்ளுக்கும் நீட் ஃபினிஷாக இருக்குது. கழுத்து முடிச்சுட்டேன். அப்புறம் வந்து இதெல்லாம் சைடெல்லாம் ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து டாட்டும் போட்டுட்டேன். ஸோ இனி அடுத்தது ஃப்ரண்ட் வந்து இதே மாதிரி செய்துட்டு காட்டுறேன். ஸோ கழுத்து தச்சாச்சு. இப்போ இதை சுற்றி வந்து இதை வந்து கட் பண்ணிவிட்டு திருப்பிக்குவோம். ஸோ நம்ம வந்து அங்கங்கே வந்து நாச்சஸ் போட போகிறோம். அப்போ தான் திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பின்னெல்லாம் இப்போ தேவையில்ல, ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த கழுத்து நல்லா பிடிச்சி தைக்கிறதுக்காக தான் அந்த பின் வந்து போட்டது. ஸோ இப்போ வந்து நல்லா தைச்சாச்சு. அண்ட் வந்து இதை வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கலாம்.
ரிவர்ஸ் பண்ணிவிட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். பட் வந்து எனக்கு வந்து ப்ளவுஸில் வெளியில் தைக்கிறதுக்கு பெருசாக பிடிக்காது. ஸோ அயன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுற போகிறேன். ஸோ ஃப்யூச்சரில் பார்ப்போம். அது ஸோ அப்படியே அமர்த்தி விட்டுருவேன் நான். வந்து இந்த விரல்லையே வந்து அமர்த்தி விட்டுருவேன் நான். ஸோ இப்போ அது படிமானமாக நிற்கும், தையல் போடணுன்னு அவசியம் இல்லை. ஸோ நல்லா வந்து விரல்லையே இப்படி அமர்த்தி விட்டுருவேன். ஸோ இப்போ சுற்றி வந்து ஃபிக்ஸ் ஆக்குறதுக்காக தையல் போட்டுக்குவோம் சுற்றி. ஸோ அதுக்கு வந்து நல்லா அப்படி ஒட்ட தேய்ச்சி விட்டுட்டு, ஏன்னா வந்து அங்கங்கே கெப் இருக்கக்கூடாது துணிகளுக்கு நடுவில், அதனால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு திருப்பி பின் குத்து. நான் வந்து பிகினர், அதனால வந்து பின் குத்தி தான் நான் வந்து தைக்கிறதுக்கு வந்து எனக்கு பெர்ஃபெக்டாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்லா பர்ஃபெக்டாக தைக்கக்கூடியவங்க, உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னா அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கையிலே இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். ஸோ இந்த கப் பாருங்கள், டாட்டெல்லாம் பிடிச்ச பிறகு இந்த முன் பக்கம் நல்ல கப்பாக நல்ல படிமானமாக நிற்குது. ஸோ நீட்டாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வேணும்னா அயன் கொடுத்துக்கலாம், நான் அயன் பண்ணல. ஸோ அடுத்ததையும் இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ் வந்து மெயின் ஃபேப்ரிக் அண்ட் லைனிங் வந்து அட்டாச் பண்ணுறேன். நம்ம ப்ளவுஸ் ஃப்ரண்ட் அண்ட் பேக் செஞ்ச மாதிரியே. ஃப்ரண்ட் ப்ளவுஸும் பேக் சைடும் செஞ்சோம்ல, அது அட்டாச் பண்ணுறேன். அது மாதிரி ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த தேவையில்லாத சைடெல்லாம் ட்ரிம் ஆஃப் பண்ணிடலாம், வெட்டி எடுத்துடலாம். ஸோ இப்போ இது வந்து கிளியர் கட்டான ஒரு பட்டி பீஸ் கிடச்சிருச்சு. இதை வந்து இப்போ ப்ளவுஸோட அட்டாச்
வந்து நைட் சாப்பாடு டைம் வந்துடுச்சு. அதனால் வந்து நாங்கள் பகல் வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக பிரியாணி செஞ்சுருந்தோம். ஸோ அதே வந்து நைட் வந்து சாப்பிட்டோம்.
ஆட்டிறைச்சி குழம்பு, கோழிக்கால் பொரிச்சிருக்கேன், கத்திரிக்காய் பொரிச்சு பிரட்டி இருக்கிறேன்.
கேரட், வெங்காயம், தயிர் சேர்த்த பச்சடி, அதான் கேரட் சம்பல். மைனஸ் கொஞ்சம் தயிர் சேர்த்துருக்குறேன். ஸோ இவ்வளோதான்.
இந்த வீடியோ அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த நேற்றே வந்து என்னால் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியலை. இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஓரளவு நீட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். போட்டு பார்த்தாலும் ஓகேயாக இருக்குது. ஸோ வந்து இதுதான் அந்த கம்ப்ளீட் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி வந்து ஹுக் அண்ட் கொக்கி வந்து மாட்டணும், அவ்வளவுதான். ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.